வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வழியில் அகத்தவம் ஆற்றும் முறை, அதனுடைய பொருள் இவற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா அருட்தந்தை சொன்னாங்க, அகத்தவத்தின் பொருள் கண்டு அதன் பெருமை உணர்ந்திடுவீர். அகத்தவத்தினுடைய பொருள் விளங்கும் பொழுது நம்மளே குழந்தைங்கள்ட்ட என்ன சொல்லுவோம், கொஞ்சம் பொருள் விளங்கி படித்தால், அர்த்தம் புரிஞ்சு படி, மனசுல நிக்கும். வெறும் குருட்டு மனப்பாடம் பண்ணினா அது நிக்காது என்று சொல்வது போல அருட்தந்தை சொல்றாங்க, அகத்தவம் செய்கிறீர்களா, அதனுடைய ஆழமான அர்த்தம் தெரிந்து செய்யும் பொழுது அதனுடைய பெருமை உணர்ந்து செய்வீர்கள். அப்படி பெருமை உணர்ந்து செய்யும் பொழுது பலன் அதிகம். சிவபுராணத்துல மாணிக்க வாசகர் சொல்லுவார்ல, சொல்லுக சொல்லி பொருள் உணர்ந்து. சும்மா மந்திரம் மாதிரி படிச்சுக்கிட்டே நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, என்ன பிரயோஜனம்? ஒவ்வொரு வரியும் அதுல சொல்றாரு பாருங்க, ஏகன் அநேகன், ஒரு இறைவன் தான், ஆனா நாம அநேகம் பேர் கொடுக்கிறோம். பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியன்கிறார். தெரிஞ்சிருந்தா பாசத்தை நம்ம புரிஞ்சு படிச்சிருந்தா பாசத்தை அறுத்திருப்போமே. ஆனா எத்தனை காலமாக, இன்னும் சொல்ல போனா எத்தனை தலைமுறையாக சிவபுராணம் படிக்கிறோம். யார் பாசத்தை அறுத்தோம்? என்ன காரணம்? மந்திரம் போல செய்யறது ஒரு செயலை. அதனாலதான் அருட்தந்தை சொல்றாங்க, அகத்தவத்தின் பொருள் உணர்ந்து நீங்க செய்யணும். அந்த ஒரு முயற்சி தான் நம்ம இப்ப எடுத்திருக்கோம். அதில் நம்ம வாழ்த்தி கொண்டே வந்து நிறைவாக வேதாத்திரியத்தை வாழ்த்துவதில் நாம இப்ப நிற்கிறோம். அருட்தந்தை சொன்னது பதினான்கு திட்டங்கள் இந்த உலக சமாதானத்திற்கு. முதல் திட்டமே போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு. இப்ப அஞ்சாவதுல நம்ம இருக்கோம். இந்த பண்பாடு மிக மிக அவசியம் பாருங்க. ஒவ்வொரு தேசமும் தன்னுடைய பண்பாட்டின் அடிப்படையில் தான் தலை நிமிர்ந்து நிற்கிறது. நான் ஒரு செய்தி படிச்சேன். நம் இந்தியர் ஒருவர் ஜப்பான் நாட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ அவர் நடந்து போற திடீர்னு மழை வந்துருச்சு. அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, எங்கேயும் ஒதுங்க முடியல. அது ஒரு பெரிய ஒரு ஹைவே. சரி, ஓரமா இவர் இந்த பெடஸ்ட்ரியன் பாத்ல நடக்கிறாரு. இவரை தாண்டி வேகமா போன ஒரு கார் நிற்கிறது.
கொஞ்சம் மெல்ல பின்னோக்கி இவரை நோக்கி வந்து அந்த கார்ல இருந்து ஒருத்தர் ஒரு கொடை எடுத்து இவர்கிட்ட கொடுக்குறாரு. முன்ன பின்ன தெரியாத நபர். அப்ப இவர் கேட்கிறார், நீங்க யாரு, எனக்கு எதுக்கு உதவி செய்றீங்க? அப்போ அந்த ஜப்பானியர் சொல்றார், உங்களை பார்த்தால் நான் வெளிநாட்டவர் என்று தெரிந்து கொண்டேன். எங்க தேசத்துக்கு நீங்க வந்து மழையில நனையிறீங்க. எங்களுக்கு தெரியும், எங்க தேசத்துல நாங்க எப்பவுமே ஜாக்கிரதையா இருப்போம், தயாராக இருப்போம். ஆனா உங்களுக்கு தெரியாது அல்லவா எங்க தேசத்தின் தட்ப வெப்பம், அதனால நீங்க கொடை இல்லாம மழையில நனையிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் தேசத்தின் பண்பாடு, எங்க நாட்டிற்கு வந்த ஒரு வெளிநாட்டவர் துன்பப்படக்கூடாது. நான் வந்து ஜப்பானின் பெருமையை நிலைநிறுத்த விரும்புகிறேன், அதனால் இந்த உதவி செய்யறேன்னு சொன்னாராம். பாருங்க, அது எவ்வளவு பெரிய நாட்டுப்பற்றுன்னு. என் தேசத்தினுடைய பண்பாடு எப்படிப்பட்டது என்றால், இங்க வந்திருக்க யாரும் சிரமப்படக்கூடாது. அதுதான் தமிழ்நாட்டுல சொல்லுவாங்க, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு. அந்த பண்பு இருந்தது நமக்கு. தமிழருக்கு விருந்தோம்பல் என்பது சிறப்பா சொல்லுவாங்க. அந்த விருந்துனாலே புதுமை, இப்ப புதியவருக்கு உதவி செய்வது. அது போல ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நம்ம சொல்லுவோம், ஒரு பண்பாடு இருக்கும். அது அருட்தந்தை சொல்லுவாங்க, நான் உலகம் முழுக்க பார்த்திருக்கேன், எல்லா நாடுகளுக்கு போகாவிட்டாலும், இது அருட்தந்தையின் வார்த்தைகள், நான் போன ஒரு சில நாடுகள்லயே மற்ற நாட்டு மக்களையும் ச- பார்த்து சந்தித்து பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுல நான் கண்டுபிடிச்ச உண்மை என்னன்னா, எந்த தேசத்திற்கு போனாலும் பெண்கள் தான் இந்த பண்பாட்டை கட்டி காப்பதில் வல்லவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் அந்த குடும்ப பண்பாட்டை பாரம்பரியமாக அப்படியே ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்கிறார்கள். அதிகாலையில் எழுகிற பழக்கம், பெரியவர்களை மதிப்பது, இறை வழிபாடு செய்வது, இதெல்லாம் அம்மா தான் பாருங்க. எழுந்து கை கால் முகம் கழுவு தங்கம், ஓ சுவாமி கிட்ட நில்லு, கும்பிடு, பாலும் தெளிதேனும் பாட்டு சொல்லு, இப்படி பழக்கி கொடுக்கின்ற பொறுப்பு பெரிதும் பெண்கள் எடுத்துக்கிறாங்க. அந்த வகையில் நம் தேசத்தினுடைய பண்பாடு என்பது இந்த ஆன்மீகம்தான். நாம் அனைவரும் நம் குழந்தைகளை இந்த ஆன்மீக பாதையில் இளம் வயது முதல் கொஞ்சம் பழக்கி கொடுங்க. அது நம்முடைய கடமை. அது இப்போ குழந்தைங்க கேட்கலன்னு நீங்க நினைக்காதீங்க. நல்ல மனசுல குழந்தைங்களை வாழ்த்துங்க. அருட்தந்தையின் தொண்டில் இந்த குழந்தை மிக உயர்ந்த பங்கு கொடுக்கணும். இது நீங்க எண்ணமா வச்சு வாழ்த்து கொடுங்க. அது காலத்தால மலரும். இப்ப கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த பண்பட்டால் தான் நாம் சமுதாயத்திற்கு பயன்பட முடியும். நல்ல தெரிஞ்ச உதாரணம் தான். ஒரு நிலத்துல எடுத்ததும் விதைச்சிருவோங்களா? அதை உழுது பண்படுத்தி அதன் பிறகுதானே விதைக்கிறோம். அதே போலதான் இந்த மனங்களையும் நம்ம உழுது பண்படுத்தும் பொழுதுதான் இந்த மனம் குடும்பத்திற்கும் சரி சமுதாயத்திற்கும் சரி பயன்பட முடியும். எனவே அந்த வகையில் நாம் ஒவ்வொருவரும் நம் குழந்தைகளை, அடுத்த தலைமுறை குழந்தைகளை நல்ல ஒரு பண்பாட்டின் அடிப்படையில் வளர்த்தும் பொழுது ஒரு சமுதாயம் ஆரோக்கியமாக மலரும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.